உலக அளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிக்க முதல் ஒருங்கிணைந்த உலகளாவிய சிறப்பு மையம் துவக்கம். kovai சாய்பாபா காலணியில் உள்ள கங்கா மருத்துவமனையில் ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் நிறுவனம் உலகளவில் எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி அளிப்பதற்கான முதல் உலகளாவிய சிறப்பு மையம் தொடங்கியது. இந்த சிறப்பு மையத்தில் சர்வதேச நாடுகளான Singapore, Australia, Japan, New Zealand, Korea, Malaysia மற்றும் தாய்லாந்து போன்ற நாடுகளிலிருந்து 100 மருத்துவ நிபுணர்கள் பயிற்சி பெறுவதற்காக வருகை தந்துள்ளனர். இதுகுறித்து கங்கா மருத்துவமனை எலும்பியல் நிபுணர் ராஜசேகர் கூறுகையில், ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெடெக் 130 ஆண்டுகளாக புதுமையான மருத்துவ தொழில்நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் மூலம் நோயாளிகளுக்கு பராமரிப்பின் சிறந்த பங்களிப்பு அளித்து வருகிறது. தற்போது கங்கா மருத்துவமனை சார்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மூலம் உலகளாவிய அறுவை சிகிச்சை தொழில்நுட்பங்கள் மற்றும் நோயாளிகள் பராமரிப்பு குறித்து சிறப்பு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சி மூலமாக மருத்துவ சிறந்த நடைமுறைகளை ஊக்குவித்தல், கல்வி மற்றும் சுகாதார நிறுவனங்களுடன் ஆராய்ச்சி உள்ளிட்டவை குறித்து எடுத்துரைக்கப்படும் என்றார்.
இன்றைக்கி வந்து கங்கா ஹாஸ்பிட்டலோட அகாடமிக் பாத்வேல ஒரு முக்கியமான நினைவு நாள். எனக்கு உலக அளவில் வந்து மருத்துவர்கள், ஆர்த்தோபெடிக் சர்ஜன்ஸ், அதாவது எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை நிபுணர்கள், ஏஷியா பசிபிக் ரீஜனில் இருக்கிற எல்லா நாடுகள்ல இருந்தும் இங்கே வந்து இன்றைக்கி வந்து ஜான்சன் அண்ட் ஜான்சன் மெட்டெக் கங்கா ஹாஸ்பிட்டலும் ஒரு முக்கியமான மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் நடத்தியிருக்காங்க. இது பிரகாரம் வந்து ஒவ்வொரு வருஷமும் சுமாராக 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள் எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சையில் அடிபட்டு எலும்பு முறிவுக்கான சிகிச்சைகள், அதே மாதிரி ரொம்ப சிவியராக இருக்கிற மூட்டு ஆர்த்ரைட்டிஸ்க்கு மூட்டு மாற்றும் அறுவை சிகிச்சைக்கும், அப்புறம் ஆர்த்ரோஸ்கோபி, அந்த சிறு மினிமலி இன்வேசிவ் சர்ஜரிஸ், ஷோல்டரில், ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸில் இந்த மாதிரி அதிநவீன அறுவை சிகிச்சைகள், அதே மாதிரி ராபோட்டிக் சர்ஜரி, ஆர்டிஃபிஷியல் ரியாலிட்டி, இந்த ஆகுமெண்டட் ரியாலிட்டி, இந்த எல்லா அதிநவீன சிகிச்சைகளுக்கும் வந்து 100க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை நிபுணர்கள் எல்லா நாடுகளிலிருந்தும் இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக ஒரு ஒப்பந்தம் இன்றைக்கி கையெழுத்துப்பட்டிருக்கோம். குறிப்பாக பார்த்துருந்திங்கன்னா ஒரு 20 வருஷம் 30 வருஷத்துக்கு முன்னால் இந்திய நாட்டிலிருந்து எல்லா மருத்துவர்களும் வெளிநாடுகளுக்கு சென்று அறுவை சிகிச்சை ட்ரைனிங் எடுத்துகிட்டு வருவாங்க. ஆனால் இப்போ வந்து பல நாடுகளிலிருந்து இந்திய நாட்டுக்கு, குறிப்பாக நம்ம கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரைனிங் எடுக்கணும் அப்படின்ற விருப்பத்தை கொண்டு வந்ததற்கு நாங்கள் வந்து இந்த ரிவர்சல் ஆஃப் ட்ரைனிங் கொண்டு வந்ததுக்கு நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறோம்.
இது வரைக்கும் போன வருஷம் கடையும் போது சுமாராக 3500க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் 89 நாடுகளிலிருந்து இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இதை வந்து ஒரு ஃபார்மலைஸ் பண்ணி இந்த மூணு ஸ்பெஷாலிட்டிஸ்லேயும் ட்ராமா சர்ஜரி, ஆர்த்ரோஸ்கோபி, அப்புறம் ஜாயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட்ஸ், இந்த மூணு ஸ்பெஷாலிட்டிஸ்லேயும் இது வந்து ஒரு ஃபார்மலைஸ்டு ட்ரைனிங்காக இது வரும். இது வந்து ஒரு முக்கியமான advance, not only for Ganga Hospital but also for Coimbatore, Tamil Nadu and our entire country.
இந்த ட்ரைனிங் எவ்வளோ டேஸ் இருக்கும்? எந்த மாதிரியான உங்களுக்கு?
இல்லை, அது வந்து வர மருத்துவரோட எந்த ஸ்டேஜ் ஆஃப் ட்ரைனிங்கில் இருக்காங்கங்கிறத பொறுத்து இருக்குது. ஸோ நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், ப்ரொஃபஸர்ஸ் அந்த மாதிரி வரும்போது அவங்க ஒரு குறிப்பாக ஒரு பர்டிகுலர் டெக்னிக்கை கற்றுக்க வருவாங்க. அவங்க வந்து ஒரு நாலஞ்சு நாள் இருந்தால் போதும். அதுக்கும் ஒரு கீழிருந்து ட்ரெயின் ஆகிட்டு வரவங்க இன்னும் கொஞ்சம் அதிக நாள் இருப்பாங்க. ஸோ எந்த நாட்டிலிருந்து வராங்க, அவங்க எந்த ஸ்டேஜ் ஆஃப் ப்ரொஃபஷனல் ட்ரைனிங்கில் இருக்காங்கங்கிறத பொறுத்து அவங்க எவ்வளோ நாள் இங்கே இருப்பாங்கங்கிறது அது நிர்ணயிக்கப்படும்.